கட் ஆயிடுச்சு. இப்போ நமக்கு பாதி நாம் 1008 லிங்க போற்றி தான் இப்போ சிவபெருமான் அன்னைக்கு நம்ம இதில் நாம் அதோட பார்ட் பேலன்ஸ் உள்ளதை நம்ம இப்போ சொல்ல போகிறோம். ஓம். இந்த சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமானோட அருள் உங்கள் எல்லாருக்குமே கிடைக்கட்டும் நான் மனசாக்கிறேன், உங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்க அனைவருக்குமே. இப்போ நாம் இந்த 1008 போற்றியை நாம் பாதி இதுக்கு மேலே தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு சிவராத்திரியோட ஒரு சின்ன கதை சொல்லி நான் தொடங்கிக்கிறேன். சிவராத்திரி அன்னைக்கு நமக்கு ஏன் நம்ம கண் முழிச்சு நாம் சிவநாமத்தை சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு ஒரே ஒரு கதை தான். இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குமான்னு எனக்கு தெரியல. ஒரு நாள் ஒரு வேடன் வந்து ஒரு புறாவையோ இல்லைன்னா ஒரு பறவையை வேட்டையாடுறதுக்கு போகிறான். அப்போ அந்த நேரம் அவனை வேட்டையாடினதுக்கு அப்புறம் அவன் நடந்து வரும்போது அங்கே ஒரு சிங்கத்தை பார்க்குறான். அந்த சிங்கம் அவனை வேகமாக துரத்துது. அப்போ அவன் என்ன பண்ணன்னு தெரியாமல் ஒரு மரத்து மேலே ஏறி உட்காந்துடுறான். அப்போ அந்த சிங்கம் அங்கேருந்து போகிற மாதிரி தெரியலை, அதோட கர்ஜனை எல்லாமே கேட்டுக்கிட்டு இருக்கு. அப்போ அவனுக்கு என்ன பண்ணன்னு தெரியல, நம்ம தூங்குனா நம்ம கீழே விழுந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கே ஒரு மரத்தில் உட்காந்துருந்த அங்கிருந்து ஒரு ஒரு இலையாக கீழே அவன் பறித்து போட்டுட்டு இருந்தான். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நமக்கு வில்வ மரத்தில் உள்ள அந்த வில்வ இலையை தான் பறித்து போட்டுருந்துருக்கான். ஆனால் அதுக்கு நேரே கீழே சிவபெருமானோட அந்த லிங்க அவதாரம் அங்கே இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் அவனுக்கே தெரியுது அவனோட மகிமை. அவனுக்கு சிவபெருமானே காட்சி தோண்டி அவனுக்கு வேண்டிய வரங்கள் அனைத்தையுமே கொடுக்குறாரு. இப்போ இது சாதாரணமாக தெரியாமல் பண்ணுற ஒரு வேடனுக்கே இந்த மாதிரி கிடைச்சதுன்னா நமக்கு தெரியும் இது மகா சிவராத்திரின்ட்டு. இந்த தெரிஞ்ச ஒரு மகா சிவராத்திரி அன்னைக்கு நாம் கண்டிப்பாக சிவநாமத்தை உச்சரிப்போம். சிவபெருமானோட அருள் நமக்கும் நம்ம வீட்டில் இருக்கும் நம்மளோட பரம்பரைக்கு, நம்மளோட குலம் செழிக்க, நம்மளோட வம்சம் செழிக்க, நம்மளோட உறவினர்கள் உற்றார் எல்லாருமே ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, செல்வ செழிப்பு இருக்கிறதுக்கு இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவநாமத்தை சொல்லுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சிவபெருமான் அருள் நிச்சயம் கிடைக்கும். இப்போ நாம் 1008 சிவபெருமான் லிங்க போற்றியிலிருந்து இப்போ நாம் மறுபடியும் சிவபெருமானோட இந்த லிங்க போற்றியை சொல்ல ஆரம்பிக்கலாம். ஓம் நம சிவாய. ஓம் நம லிங்கமே போற்றி. ஓம் நற்குணலிங்கமே போற்றி. ஓம் நறுமணலிங்கமே போற்றி. ஓம் நன்மணி லிங்கமே போற்றி. ஓம் நன்மை லிங்கமே போற்றி. ஓம் நாகலிங்கமே போற்றி.
ஓம் நாடிலிங்கமே போற்றி. ஓம் ஓம் நாயணலிங்கமே போற்றி. ஓம் நாவலிங்கமே போற்றி. ஓம் நாற்கரலிங்கமே போற்றி. ஓம் நான்முகலிங்கமே போற்றி. ஓம் நிகர்லிங்கமே போற்றி. ஓம் நிதர்சனலிங்கமே போற்றி. ஓம் நிதிலிங்கமே போற்றி. ஓம் நிபவலிங்கமே போற்றி. ஓம் நிர்மலலிங்கமே போற்றி. ஓம் நிரஞ்சனலிங்கமே போற்றி. ஓம் நிலைலிங்கமே போற்றி. ஓம் நிறைலிங்கமே போற்றி. ஓம் நீடுலிங்கமே போற்றி. ஓம் நீத்தவலிங்கமே போற்றி. ஓம் நீதிலிங்கமே போற்றி. ஓம் நீரசலிங்கமே போற்றி. ஓம் நீலலிங்கமே போற்றி. ஓம் நூதனலிங்கமே போற்றி. ஓம் நெஞ்சிலிங்கமே போற்றி. ஓம் நெடுலிங்கமே போற்றி. ஓம் நெய்லிங்கமே போற்றி. ஓம் நெற்றிலிங்கமே போற்றி. ஓம் நொச்சிலிங்கமே போற்றி. ஓம் நோம்புலிங்கமே போற்றி. ஓம் பசுலிங்கமே போற்றி. ஓம் பசுபதி லிங்கமே போற்றி. ஓம் பட்டகலிங்கமே போற்றி. ஓம் படரிலிங்கமே போற்றி. ஓம் நாய ஓம் படிகலிங்கமே போற்றி. ஓம் பண்டாரலிங்கமே போற்றி. ஓம் பத்மலிங்கமே போற்றி. ஓம் பண்டிதலிங்கமே போற்றி. ஓம் பதிலிங்கமே போற்றி. ஓம் பர்வதலிங்கமே போற்றி.
ஓம் பவநந்தி லிங்கமே போற்றி. ஓம் பவித்ரலிங்கமே போற்றி. ஓம் பன்னகலிங்கமே போற்றி. ஓம் பராபரலிங்கமே போற்றி. ஓம் பவநாசலிங்கமே போற்றி. ஓம் பாசலிங்கமே போற்றி. ஓம் பாதலிங்கமே போற்றி. ஓம் பாதாளலிங்கமே போற்றி. ஓம் பாதிலிங்கமே போற்றி. ஓம் பார்வதிலிங்கமே போற்றி. ஓம் பாராயணலிங்கமே போற்றி. ஓம் பாரிலிங்கமே போற்றி. ஓம் பாலகலிங்கமே போற்றி. ஓம் பானுலிங்கமே போற்றி. ஓம் பாஷணலிங்கமே போற்றி. ஓம் பாணிகலிங்கமே போற்றி. ஓம் பார்த்தீபலிங்கமே போற்றி. ஓம் பாழிலிங்கமே போற்றி. ஓம் பிச்சைலிங்கமே போற்றி. ஓம் பிட்டுலிங்கமே போற்றி. ஓம் பிடரிலிங்கமே ஓம் பிடிலிங்கமே போற்றி. ஓம் பிண்டலிங்கமே போற்றி. ஓம் பித்தலிங்கமே போற்றி. ஓம் பிதாலிங்கமே போற்றி. ஓம் பிம்பலிங்கமே போற்றி. ஓம் பிரகதிலிங்கமே போற்றி. ஓம் லிங்கமே போற்றி. சிவபெருமானோட 8 லிங்க போற்றியில் நம்ம முதல் பாதி அங்கே சொல்லியிருக்கோம். அந்த வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். இரண்டாவது பாதி இப்போ நாம் சிவபெருமானோட 1008 லிங்க போற்றி சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதை நீங்கள் கேளுங்க. உங்கள் வீட்டில் இருக்க அனைவருக்குமே சிவபெருமானோட அருள் நிச்சயம் கிடைக்கும். ஓம் நம சிவாய. ஓம் பிரணவலிங்கமே போற்றி. ஓம் பிரதர்ஷனலிங்கமே போற்றி. ஓம் பிரபாகலிங்கமே போற்றி. ஓம் பிரபுலிங்கமே போற்றி. ஓம் பிரம்மலிங்கமே போற்றி. ஓம் பிராணலிங்கமே போற்றி. ஓம் பிரியலிங்கமே போற்றி. ஓம் லிங்கமே போற்றி. ஓம் பிளம்புலிங்கமே போற்றி. ஓம் பிறைலிங்கமே போற்றி.
ஈசலிங்கமே போற்றி. ஓம் பீதலிங்கமே போற்றி. ஓம் பீதாம்பரலிங்கமே போற்றி. ஓம் புகழ் லிங்கமே போற்றி. ஓம் புங்கவலிங்கமே போற்றி. ஓம் புண்ணியலிங்கமே போற்றி. ஓம் புத்திலிங்கமே போற்றி. ஓம் புத்திரலிங்கமே போற்றி. ஓம் புதிர்லிங்கமே போற்றி. ஓம் புரட்சிலிங்கமே போற்றி. ஓம் புருஷலிங்கமே போற்றி. ஓம் புருவலிங்கமே போற்றி. ஓம் புலரிலிங்கமே போற்றி. ஓம் புருவலிங்கமே போற்றி. ஓம் புலிலிங்கமே போற்றி. ஓம் புறலிங்கமே போற்றி. ஓம் புன்னைலிங்கமே போற்றி. ஓம் புஜங்கலிங்கமே போற்றி. ஓம் பூதலிங்கமே போற்றி. ஓம் போதிலிங்கமே போற்றி. ஓம் பூபாலலிங்கமே போற்றி. ஓம் பூதாவணிலிங்கமே போற்றி. ஓம் பூர்ணலிங்கமே போற்றி. ஓம் பூரணிலிங்கமே போற்றி. ஓம் பூவிழிலிங்கமே போற்றி. ஓம் பூலோகலிங்கமே போற்றி. பலலிங்கமே போற்றி. ஓம் பொன்னிலிங்கமே போற்றி. ஓம் பொருணலிங்கமே போற்றி. போதிலிங்கமே போற்றி. ஓம் போற்றிலிங்கமே போற்றி. ஓம் மகரலிங்கமே போற்றி. லிங்கமே போற்றி. ஓம் மணிலிங்கமே போற்றி. ஓம் மயான லிங்கமே போற்றி. ஓம் மரகத லிங்கமே போற்றி. ஓம் மாங்கல்ய லிங்கமே போற்றி. ஓம் மாசிலிங்கமே போற்றி. ஓம் மாணிக்க லிங்கமே போற்றி. ஓம் மாதங்கி லிங்கமே போற்றி. ஓம் மாதவலிங்கமே போற்றி. ஓம் மாதவி லிங்கமே போற்றி. ஓம் மாதுலிங்கமே போற்றி. ஓம் மாயை லிங்கமே போற்றி போற்றி. ஓம் மீனலிங்கமே. ஓம் மெய் விளங்கமே மாற்றி. ஓம் மேகலிங்கமே போற்றி.
ஓம் மோஷலிங்கமே போற்றி. ஓம் மோலிலிங்கமே. ஓம் ரத்னலிங்கமே போற்றி. ஓம் ரதலிங்கமே போற்றி. ஓம் ராகலிங்கமே போற்றி. ஓம் ராட்சதலிங்கமே போற்றி. ஓம் ராவணலிங்கமே போற்றி. ஓம் ராஜலிங்கமே போற்றி. போற்றி. ஓம் ருத்ரலிங்கம். ஓம் ரூபலிங்கமே போற்றி. ஓம் லீலாலிங்கமே போற்றி. ஓம் வஞ்சிலிங்கமே போற்றி. ஓம் வருணலிங்கமே போற்றி. ஓம் வல்லபலிங்கமே போற்றி. ஓம் வழக்குலிங்கமே போற்றி. ஓம் வள்ளுவலிங்கமே போற்றி. ஓம் ஓம் வாசிலிங்கமே போற்றி. ஓம் வாணிலிங்கமே போற்றி. ஓம் வானலிங்கமே போற்றி. ஓம் வானாதிலிங்கமே போற்றி. ஓம் விக்கிரலிங்கமே போற்றி. ஓம் விக்ரமலிங்கமே போற்றி. ஓம் விசித்திரலிங்கமே போற்றி. ஓம் வசித்திரலிங்கமே போற்றி. ஓம் வித்தக போற்றி. ஓம் விந்தை லிங்கமே போற்றி. ஓம் விநாசக லிங்கமே போற்றி. ஓம் விபீஷ்ணலிங்கமே போற்றி. ஓம் விபூதி லிங்கமே போற்றி. ஓம் விமலலிங்கமே போற்றி. ஓம் ரிச்சகலிங்கமே போற்றி. ஓம் வில்வலிங்கமே போற்றி. ஓம் விளம்பிலிங்கமே போற்றி. ஓம் விழிலிங்கமே போற்றி. ஓம் வினைதீரலிங்கமே போற்றி. ஓம் விஜயலிங்கமே போற்றி. ஓம் விக்னேஸ்வரலிங்கமே. ஓம் வீரண லிங்கமே போற்றி. ஓம் வெற்றிலிங்கமே போற்றி. ஓம் வெற்புலிங்கமே போற்றி. ஓம் வேண்டுவலிங்கமே போற்றி. ஓம் வேதாலிங்கமே போற்றி. ஓம் ஜடாலிங்கமே போற்றி. ஓம் ஜீவலிங்கமே போற்றி. ஓம் ஜெகலிங்கமே போற்றி. ஓம் ஜென்மலிங்கமே போற்றி. ஓம் ஐஸ்வர்யலிங்கமே போற்றி. ஓம் ஜோதிலிங்கமே போற்றி. ஓம் சோபிதலிங்கமே போற்றி. ஓம் ஐஸ்வர்யலிங்கமே போற்றி. ஓம் ஜடாலிங்கமே போற்றி.
ஓம் ஜெயலிங்கமே போற்றி. ஓம் சுபலிங்கமே போற்றி. ஓம் நம சிவாயோட அருள் நமக்கு இந்த திருநாமங்களை கூறும் பொழுது நமக்கு சிவபெருமானோட அருள் நிச்சயம் கிடைக்கும். ஓம் நம சிவாய, நம சிவாய. அருளி. ஓம் நம சிவாய. இப்போ நாம் சிவபெருமானோட 1008 திருலிங்கேஸ்வரர் போற்றி இப்போ நாம் கூறியாச்சு. சிவபெருமானுக்கு நாம் என்னென்ன அபிஷேகம்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம கூறுவோம். சிவனுக்குரிய மகா சிவராத்திரி திருநாளில் நாம் சிவனை நினச்சி விரதம் இருந்து இரவில் அபிஷேக ஆராதனை அலங்காரம் செஞ்சால் அது நமக்கு நல்லது. சிவராத்திரியில் விரத வழிபாடு நம்மளோட வினைகள் ஜென்ம நல்லது கிடைக்கிறதுக்கு நமக்கு இந்த விரத வழிபாடு கண்டிப்பாக செய்யணும். சிவபெருமானோட நாம் போற்றிகள், சிவபெருமானோட பாடல்கள் எல்லாமே கேட்கும் பொழுது நமக்கு சிவபெருமானோட அருள் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அனைவருக்கும் நன்றி. இந்த 1008 திருலிங்கேஸ்வரர் போற்றி உங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்க அனைவருக்குமே பயனுள்ள உதவி இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமானோட அருள் உங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்க அனைவருக்குமே கிடைச்சி உங்களோட வாழ்க்கை தரம் முன்னேறி உங்கள் வீட்லேயும் மகாலட்சுமியோட அருள், செல்வ செழிப்பு, உங்களோட வேண்டுதல், மனதைரியம், உங்களுக்கு கடன் சுமை எல்லாமே கழிஞ்சி உங்களுக்கு செல்வ செழிப்பு கிடைக்கிறதுக்கு, வியாபாரம் முன்னேற்றத்துக்கு, ஆரோக்கிய உங்களுக்கு பஞ்சமே இருக்காத ஆரோக்கியம் கிடைக்கிறதுக்கு சிவபெருமான் கிடைக்கும். இந்த திருலிங்கேஸ்வரரோட போற்றி பாடல்கள் உங்களுக்கு கேட்குறதுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓம் நம சிவாயன்னு பதிவு பண்ணுங்கள். உங்களோட வேண்டுதல் அனைத்தையுமே சிவபெருமான் நிறைவேற்றி கொடுப்பாரு. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இந்த சிவராத்திரி தின நல்வாழ்த்துக்கள் அனைவருக்குமே. அனைவருக்கும் நன்றி.